அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையுமாகிய அல்லாவின் திருப்பெயரால் ஆரம்பம் செய்கின்றேன் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீ ஐலங்களின் இரட்சகனான அல்லாவுக்கே எல்லா புகழும் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா வாலிஹி சலாமும் எங்கள் நாயகம் முகமது அவர்கள் மீதும் அவர்களின் புனித குடும்பத்தார் சங்கை மிக்க தோழர்கள் அனைவர் மீதும் உண்டாவதாக புனித ரமலா நோன்பு இருபத்தி மூன்று ஓத வேண்டியது வா

அருள் சாந்தியும் அவனுடைய படைப்புகளில் சிறந்தவர்களும் அவனுடைய மணிமண்டபத்தின் பேரோழியும் எங்களின் தலைவரும் தாளாளருமான பெருமான் முகம்மது சல்லாஹு அலஹி வசல்லம் அவர்கள் மீதும் அவர்களின் வழித்தோன்ற தோழர்கள் அனைவர் மீதும் உண்டாவதாக சுப்கானி அம்மா யூசிஃபுன் தவறான வர்ணிப்புகளை விட்டும் அவனால் அனுப்பப்பெற்ற தூதர்கள் அனைவர்கள் மீதும் அவனுடைய சாந்தியும் சமாதானமும் உண்டாவதாக புகழனைத்தும் உலகங்களை படைத்து பரிபக்குவப்படுத்தும் அல்லாஹுக்கே உரித்தானவை